ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பதினேழில் பாடல் பதினாறு தடுங்கோல் ஒத்த என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியே தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்யக் கொடுங்கோவச் சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்துதானே உமக்கு வெளிப்படுமே.
KANDHAR ALANKARAM அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் பதினாறு தடுங்கோல் மனத்தை என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. மனதை ஐம்புலன்களின் வழியே செல்ல விடாமல் தடை செய்யுங்கள். கோபத்தை அறவே விட்டுவிடுங்கள். எப்பொழுதும் ஏழைகளுக்கு தானம் கொடுத்து கொண்டிருங்கள். இருந்தபடியே அசைவற்று பேசாமல் இருங்கள். இவ்வாறு செய்வீர்களானால் ஏழு உலகங்களையும் பிழைக்குமாறு கொடிய கோபத்தையுடன் உடைய சூரபத்மனின் கிரௌஞ்சி மலையும் பிளந்து துகள்பட்டு அழியும்படி கூர்மையான வேலினை விடுத்து அருளிய தனிப்பெருந்தலைவராகிய திருப்புரு முருகப்பெருமானின் திருவருள் தானாகவே வந்து வெளிப்பட்டு உங்களை ஆட்கொள்ளும் என்ற அரிய கருத்துக்களை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு கொடுப்பதில் பெருமைப்படுகிறேன்.
தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியே தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்யக் கொடுங்கோவச் சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்துதானே உமக்கு வெளிப்படுமே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.